மல்லிகை தூவுனது அத்தை. இதோ இந்த ஹார்ட்டின் இருக்குல்ல, இதை அரேஞ்ச் பண்ணது மாமா.
ஏய், அவங்க தான் அப்படி பண்றாங்கன்னா உனக்கு எங்க போச்சு அறிவு? ஆமா, பால் சொம்பெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க.
இது எப்பவுமே கொண்டு வந்து கொடுக்கறது தானே.
ஏய், அதான் ஏன் சொம்புல கொண்டு வந்திருக்க?
ஆ, ஓ, டம்ளர்லாம் சிங்க்ல இருக்கு, கழுவணும், அதான் சொம்புல கொண்டு வந்தேன். இந்தாங்க குடிங்க குடிங்க. ம்,
என்ன டேஸ்ட் டிஃப்ரெண்டா இருக்கு?
அது பால்ல கேசர் பாதாம் போட்டேன், அதான் எனர்ஜிக்கு. ஐயோ,
ஏ தள்ளு. நைட் டைம்ல எதுக்கு எனர்ஜி?
நைட்டுக்குன்னு யார் சொன்னா, பகலுக்கும் தான். ஆ, இல்ல இல்ல, ஓடி ஆடி வேலை பாக்குறீங்கல்ல, எனர்ஜெட்டிக்கா இருக்க வேணாம், அதுக்கு தான்.
இந்தா, எனக்கு இது வேணாம்.
ஏன்
ஏய், புடி நீ இதை முதல்ல. ஆமா, என்ன இது புடவை? நீ எப்போ சுடிதார் தானே போடுவ?
ஏன் இதுக்கு என்ன?
ஏய், பதில் சொல்லு.
அதெல்லாம் துவைக்க போட்டிருக்கேன், நாளைக்கு தான் மெஷின்ல போடணும்.
ம் ம் சரி சரி, தன்வி எங்க? நீ அவளை கூப்பிடு, டைம் ஆச்சுல, தூங்க வைக்க வேண்டாம், போ.
அவ அப்பவே தூங்கிட்டா, நந்தினி அண்ணி ரூம்ல.
ஆமா, நீ எதுக்கு அவளை அங்க தூங்க வச்ச?
ஆ, நான் எங்க தூங்க வச்சேன்? அவதான் அங்க விளையாடிட்டு இருந்தா, அப்படியே தூங்கிட்டா. அதனால அண்ணியும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ம் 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 என்ன விக்ரம்?
நீ சொல்ற எதுவுமே நம்புற மாதிரி இல்லையே.
ஐயோ விக்ரம், ஐ ப்ராம் ஜஸ்ட் ப்ராமிஸ் பண்ண தானே கையை எடுத்துட்டு வந்தேன்.
ஏ இல்ல இல்ல, இருக்கட்டும், ஏதோ இருந்தாலும் அங்கேருந்தே சொல்லு.
என்ன விக்ரம், என்ன நம்ப மாட்டீங்களா?
ம், உன் நடவடிக்கைலாம் சுத்தமா நம்புற மாதிரியே இல்லையே.
ஏன், நான் என்ன பண்ண?
ஆ, போற வரவங்க கிட்டலாம் நீயா போய் ஆசீர்வாதம் வாங்குற, கோவில்ல தொட்டில் கட்டுற, இன்னும் சோசியல் மீடியால ஸ்டேட்டஸ் போடுறது மட்டும்தான் பாக்கி.
ஐயோ.